நம் இயக்கம் இன்னும் எத்தனை நூற்றாண்டுகள் வந்தாலும் மக்களுக்காகவே இயங்கும் என்ற நம்பிக்கையை வெளிப்படுத்தினார்கள் நம் அம்மா அவர்கள். அந்த நம்பிக்கை வீண் போகாமல் பார்த்து கொள்வது நம் அனைவரின் கடமையாகும். புரட்சித் தலைவர் மற்றும் புரட்சித் தலைவி அம்மா ஆகியோரின் வழியில் யாருக்கும் அஞ்சாமல் நேர்மையோடு நடைபோட்டு எத்தகைய சோதனைகள் வந்தாலும் அவற்றையெல்லாம் எதிர்கொண்டு நம் கழக உயிர் தொண்டர்களின் ஆதரவோடு தமிழக மக்களின் நலன் காப்போம் என்று இந்த பொன்னான நேரத்தில் உறுதியளிக்கிறேன். அதே போன்று நம் இருவரும் தலைவர்கள் எவ்வாறு சிறுபான்மையினருக்கு பாதுகாப்பு அரணாக இருந்தார்களோ அதே போன்று நாமும் அனைத்து மதத்தினரையும் ஜாதியினரையும் சகோதரர்களாக சகோதரிகளாக அரவணைத்து அவர்களுக்கு எந்நாளும் ஆதரவோடு இருந்து வருகிறோம் என்பதை இந்த தருணத்தில் உறுதியோடு தெரிவித்துக் கொள்கிறேன்.